Hi hello guys, cook with Comali season ஃபைவ்ல பிரியங்காக்கும் ஆங்கர் மணிமேகலைக்கும் சண்டை அப்படின்ற விஷயம் இப்போ பரபரப்பாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதில் இன்னொருத்தர் ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு, அதாவது kuraishi இந்த விஷயத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை மறைச்சிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதுக்கான பின்னணி என்னன்றதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் one of the top show அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா cook with Comali season five. இந்த ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காமெடி ஆக்டர்ஸ் ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் பிரபலங்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இதை ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ரக்ஷன் அண்ட் manimegalai, இவங்க ரெண்டு பேர் தான் இதை வந்து ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. manimegalai இதே சீசன், அதாவது இதே ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கோமாளியாகவும் இருந்து பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அந்த பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்து அதுக்கப்புறம் இவங்க அடுத்த லெவல் மூவ் ஆயிருக்காங்க அப்படின்னே சொல்லாங்க. அந்த ஒரு லெவல் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹேங்கராக இப்போ வந்து அவங்க பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயம். இதில் என்ன ஒரு மைனஸாக போயிடுச்சா இல்லை ப்ளஸ்ஸாக போயிடுச்சான்னு தெரியல. But Priyanka senior artist, so இவங்க அதுக்குள்ளே இருக்கிறது தான் இவங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஸ்லாஷ்க்கு காரணம் அப்படின்னு சொல்லலாம். உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை இவங்க மேனேஜ் பண்ணுறாங்க. அதாவது பிரியங்கா வந்து மணிமேகலைக்கு அதிகமாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற மாதிரியும், அது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரி இந்த இந்த விஷயத்தை இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சஜஷன் கொடுத்துட்ருக்காங்க. manimegalai கொஞ்சம் ஃப்ரீயாகவே ஒர்க் பண்ண விட மாட்டாங்கன்ற விஷயத்தை தான் அவங்க சொல்லியிருப்பாங்க. இதுக்கு பின்னாடி காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவங்க சீனியர்ன்ற விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். விஜய் டிவியில் ரொம்ப வருஷமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மணிமேகலையும் கிட்டத்தட்ட இந்த ஃபீல்டுக்கு வந்து பதினஞ்சு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் சேனல் ஸ்வாப் பண்ணுற விஷயம் தான் இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா காரணம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா manimegalai இந்த மாதிரிலாம் பிரியங்கா பண்ணுறாங்க அப்படின்ற விஷயத்த ப்ரொடக்ஷன்லையும் சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் பெரிய அளவுக்கு ஆக்ஷன் வந்து எடுக்க கிடையாது. ஏன்னா அவங்க வந்து சீனியர் ஆர்டிஸ்ட், ரொம்ப வருஷமாக அங்கேயே இருக்காங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரிலாம் அட்ஜஸ்ட் போகணும் ஆகணும் அப்படின்ற விஷயம் எனக்கு வந்து அவசியம் கிடையாது. என்னுடைய திறமையை நம்புகிறேன், அதே மாதிரி கடவுளையும் நம்புகிறேன். ஸோ அதன் நோக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா நான் எந்த விஷயத்தையும் செய்வேன் அப்படின்ற மாதிரி போல்டாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இனிமேல் நான் cook with comali show வந்து பார்த்திங்கன்னா சீசன் ஃபைவ் ஹோஸ்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக வெளியே வந்துட்டாங்க. இதுக்கான வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நேற்று ரீசெண்டாக அவங்களுக்கு கிளியராக பேசி நிறைய விஷயத்த சொல்லி போட்டிருப்பாங்க. இதுதான் காரணம், இனிமேல் நான் பண்ண போகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கவங்க கண்டிப்பாக support பண்ணியிருப்பாங்க, ஏன்னா நேரில் பார்த்துட்டு இருக்காங்க இல்லைங்களா. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது kuraishi அவர்கள் ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அதாவது என்ன மென்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா all the best whatever you do அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு விஷயத்தை ட்வீட் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டார், இதுதான் ஹைலைட் ஆகிடுச்சு. அதாவது டெலிட் பண்ணிட்டாருங்க அந்த விஷயத்தை. ஏன்னா குரேஷும் பிரியங்காவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்பவே க்ளோஸாக இருக்கக்கூடிய ஒரு பர்சன். பட் இருந்தாலும் அவருக்கு நியாயம் தெரிஞ்சிருக்கா என்னன்னு தெரியல, மணிமேகலைக்கு support பண்ணியிருக்காரு தான். பட் அந்த support என்ன ஆச்சுன்னு தெரியல, கொஞ்ச நேரம் கழிச்சு போட்டிருந்த ட்வீட்டும் பார்த்தீங்கன்னா டெலிட் பண்ணிட்டாரு. இப்போ அந்த ட்வீட் வந்து பார்த்தீங்கன்னா இல்லவும் இல்லை. ஸோ இது ஏன் அப்படி பண்ணார், இல்லை அவரோட சேஃப்டிக்காக பண்ணிக்கிட்டாருன்னு விஷயம் தெரியல. பட் இருந்தாலும் இந்த விஷயம் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா பரபரப்பாக பேசப்பட்டு வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம்.